மதுரையின் பொற்காலத்தில் ஆட்சி செய்தார் தென்மாறன் பாண்டியன். உண்மைக்கும் நீதிக்கும் உயிர் கொடுத்த மன்னன். ஒரு நாள் ஒரு சிறிய பையன் அரண்மனைக்கு வந்தான். மன்னரே, இதோ ஒரு பொற்காசு சாலையில் கிடைத்தது. இதை இழந்தவர் யார் என்று தெரியவில்லை என்றான். அதே சமயம் ஒரு பணக்கார வணிகன் வந்து, அது எனது காசு மன்னரே என்று கூறினான். தென்மாறன் பாண்டியன் அமைதியாக கேட்டார், உன் காசு எப்படி இருக்கும் என்றார். வணிகன் சொன்னான், அதில் என் பெயர் பொறிக்கப்பட்டிருக்கும். மன்னர் காசை பார்த்தார். பெயர் இல்லை. அவர் சிரித்தார். இது நீதிக்கான காசு, பேராசைக்கானது அல்ல என்று கூறி அந்த காசை சிறுவனுக்கு வழங்கினார். அனைவரும் திகைத்தனர். மன்னர் சொன்னார், உண்மையை காக்கும் இதயமே பொன்மதிப்புடையது. அந்த நாள் முதல் அவர் பொன் நீதியுடைய தென்மாறன் பாண்டியன் என மக்களால் அழைக்கப்பட்டார். நீதியின் ஒளி மதுரையில் பாய்ந்தது போல உண்மையின் குரல் தமிழரசனின் அரியணையில் ஒலித்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.